நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. இந்த பதவி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் சாந்தோம் அண்ணா பாக்கியராஜ்.
சாந்தோம் அண்ணான்னு சொல்கிறத நீங்கள் பார்த்தீங்க. இவன் உண்மையிலேயே எப்படி உச்சரிக்கிறாங்கிறத அடுத்து பாருங்க.
நீங்க வ- வர்றப்போ ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, சாந்தனு அண்ணா பத்தி போட்டிருந்தேன்.
சாந்தனுன்னே சொல்லி நீங்க அதுல.
ஹாய் ஹலோ அண்ட் welcome நண்பா. இன்னைக்கு நம்ம ஆல்ரெடி இந்த தற்கொலையை பற்றி நம்ம ரெண்டு வீடியோ போட்டோம். இது வந்து மூணாவது வீடியோ. பட் இப்போ பஸ்ஸமாக சிக்கியிருக்கான் அவன். அதை பற்றி நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தகுதி இல்லாத ஒரு ஆளை மக்கள் பூம் பண்ணி ஒரு பெரிய லெவலில் கொண்டு போய் வச்சா அவன் என்ன செய்வான் அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.
நான் கேட்டேன் சாந்தோம் அண்ணாவுக்கும், உங்களுக்கு என்னை பத்தி என்ன தெரியும், ஏன் இந்த பொறாமை? அஹ் நடிகர் சாந்தோம் அண்ணாவை கேட்குறேன், ஏன் இந்த பொறாமை எனக்கு?
என்னன்னா இந்த தற்குறி ஒரு பெரிய மனுஷனை பற்றியெல்லாம் பேசுனதெல்லாம் போயிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாந்தனு சாந்தனு அவர்கள் வந்து இவனை வந்து இவன் சூர்யாவோட கம்பேர் பண்ணி பேசியிருந்தான். யாருன்னு உங்களுக்கே தெரியும், Doctor D Divakaran, one and only physiotherapist and watermelon star அப்படின்னு அவனுக்கு அவனே பட்டம் வச்சுக்கிட்டான் அவன் தான். ஓகேவா? என்னன்னா அவன் ஒரு விஷயம் சொல்கிறான், நான் வந்து சூர்யாவோட ஆக்டிங்கை வந்து ஓவர் கம் பண்ணிட்டேன், நான் வந்து
எந்த விதத்தில் நான் குறைஞ்சு போயிட்டேன் சூர்யா சாரை விட? ஸோ நீங்கள் பேசினது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு சார் வேற கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் ஷேர் பண்ணிவிட்டாரு.
அந்த மாதிரி ஆக்டிங் பண்ணேன், இந்த மாதிரி ஆக்டிங் பண்ணேன்னு. என்ன அவன் இதில் பார்த்த வரைக்கும் எனக்கு அவன் வந்து கிரிஞ்சாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது நல்லாவே தெரியுது. பட் என்னன்னா அவன் தன்னைத்தானே ஒரு இதாக நினச்சிக்கிறான்.
நான் கேட்குறேன் சாந்தமனாட்ட, ஒருத்தவங்க வளர்ந்து வந்திருக்க கூடாது. நீங்கள் திருப்பி சொல்ல வரேன், சாதாரண நார்மல்.
ஸோ இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கான்னா, காலையில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கான். அதில் வந்து சாந்தனு, நம்ம பாக்கியராஜ் சாரோட பையன் சாந்தனு அவர்கள் தெரியும் உங்களுக்கு. அவங்க வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சரியான பட வாய்ப்புகள் இல்லை இப்போ. லாஸ்ட்டாக வந்து மாஸ்டர் படத்தில் நடிச்சிருக்காரு. அது ஒரு பாதி வரைக்கும் தான் அந்த கேரக்டர் இருக்கும் அப்படின்னு நமக்கே தெரியும். ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சரியான பட வாய்ப்புகள் இல்லை, அதனால் அவர் வந்து இருக்கார். ஸோ இவன் என்னென்னா தன்னை வந்து தன்னைத்தானே ஒரு பெரிய புடிங்கன்னு நினச்சிக்கிற இவன், அவர் சாந்தனு அவர் சொல்லியிருக்காரு, உங்களை நீங்கள் வந்து சூர்யாவோட கம்பேர் பண்ணாதீங்க, சூர்யா வந்து வேற, நீங்கள் வேற, நீங்கள் கிரிஞ்சா பண்ணிட்டு நீங்கள் சூர்யாவோட நான் பெஸ்ட்டாக பண்ணிட்டேன்னு சொல்லாதீங்க, அந்த சீனில் சூர்யா பண்ண அந்த ஆக்டிங்கை யாராலையும் பண்ண முடியாது அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இவன் என்ன சொல்லணும், என்னை அப்படி பேசாதீங்க, நான் வளர்ந்து வர்றேன், என்னை டீஃபேம் பண்ணாதீங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணும். இவன் என்ன சொல்லியிருக்கான்னா, அந்த கிரிஞ்சு,
நான் ஸ்கூல் லைஃப்லேருந்து பெரிய நடிகருங்க, நீங்கள் என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? மக்களை கவர்ந்து இழுத்ததுக்கு.
சூர்யாவோட நான் பெஸ்ட்டாக பண்ணேன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க, சாந்தனு அவர்களே நீங்கள் பொறாமையில இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்ட்டுருக்கான். எப்படி பொறாமை? இவர் வந்து பெரிய ஒரு புடுங்கி பார்த்தீங்களா, அதனால இவரை பார்த்து பொறாமைப்பட்டு சாந்தனு வந்து சொல்லிட்டாராம், நீங்கள் வந்து என்னை டீஃபேம் பண்ணாதீங்கன்னு. அதாவது சாந்தனு வந்து சொல்லிட்டாராம், இவரை வந்து சூர்யாவோட கம்பேர் பண்ணி இவரோட ஃபேம் வந்து குறைக்க பார்க்குறாராமா.
நான் அதான் ஒரே ஒரு வார்த்தை எனக்கு தோன்றது, மனசுல தோன்றது என்னன்னா, மக் மக்கள் ஒரு தகுதி இல்லாத நபரை ஒரு ஹைட்ல வந்து உட்கார வச்சா அவன் என்னெல்லாம் செய்வான் அப்படிங்கிறதுக்கு இவங்க ஒரு உதாரணம். ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, இவன் வந்து இன்னசென்ட் கிடையாது. இன்னசென்ட் மாதிரி நடிக்கிறான் நல்லா. ஓகேவா? ஜிபி முத்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வணக்கம்டா மாப்பிள்ளை, இவங்கெல்லாம் வந்து உண்மையிலேயே இன்னசென்ட்டு. அவங்க உண்மையிலேயே கிரிஞ்சு தான். ஆனால் என்ன தெரியுமா, அந்த அளவுக்கு அவங்களுக்கு டீட்டெயிலாக தெரியாது. அவங்க வந்து என்னென்னா எல்லாரையும் நல்லவங்க நினைக்கிறது, ஒரு விஷயம் தெரியாமல் பேசுறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்க பண்ணுவாங்க. பட் அவங்க வந்து உண்மையிலேயே வந்து ஒரு, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு அப்பாவிகள்ம்பாங்க பார்த்தீங்களா, அதாவது வெகுளி வெகுளியான ஆளுங்க.
இந்த பன்னியால நம்மளுக்கு அசிங்கமா இருக்கு. ஆ? கண்ட கண்ட எழவையும் பேசுது, கண்டதையும் பேசுது.
சரியா? அவங்க உண்மையிலேயே ஒரு வெகுளியான வெகுளியான ஆளுங்க. ஆனால் இவன் வந்து அப்படி கிடையாதுங்க. இவன் ரொம்பவே விவரமாக இருக்கான், தெரிஞ்சே செய்கிறான் எல்லாத்தையும். இப்படி பண்ணாதான் நம்ம ஃபேமஸ் ஆக முடியும்னு தெரிஞ்சே செய்கிறவன் தான்.
விசேஷம் கேட்காம நீங்க பண்றது இதுவா நிஜ வாழ்க்கை? அப்பா படிச்சிருக்கியா படிக்கலையா?
இவனை மாதிரி ஆளுங்களுக்கு நம்ம ஃபேமம் கொடுத்து இவனை போய் உட்கார வச்சோம்னா இவன் என்ன தெரியுமா செய்கிறான்? அந்த இன்டர்வியூஸ் அவன் சொல்கிறான், நான் பெய்ட் ப்ரொமோஷனே பண்ணுறதில்ல சாந்தனு, நீங்கள் பெய் பெய்ட் ப்ரொமோஷன் எத்தனை பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு.
சாந்தோமனா உங்களை மாதிரி நான் பெய்டு ப்ரொமோஷன் விளம்பரங்கள் பண்ணவில்லை.
ஆடுக்கும் பெய்டு ப்ரொமோஷனுக்கும் வித்தியாசம் தெரியாத தற்குறி என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. பெய்டு ப்ரொமோஷனுங்கிறது வந்து ஆடுங்கிறது வந்து அந்த ஆடில் நடிக்கிறது, ஓகேவா? அது வந்து ஆக்டிங். பெய்டு ப்ரொமோஷனுங்கிறது வந்து நான் இதை யூஸ் பண்ணேன், எனக்கு நல்லா இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னு இன்ஃப்ளூயன்சஸ் பண்ணுறது. ஆக்டர் பண்ணுறது, டிவியில் ஓடுறது ஆடு, ஓகேவா? அந்த ஆடில் ஆக்டிங் பண்ணுறது வேற, அதை நான் பண்ணேன் எனக்கு பணம் வந்துச்சு எனக்கு ரிசல்ட் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி பேசுறது வேறு. ஆடில் வந்து அது பண்ணுறது வந்து நடிப்பு. இது கூட தெரியாத அந்த தற்கூரி, நீங்கள் நான் பெய்டு ப்ரொமோஷனே பண்ணல நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு. அப்போ நீ ஹெலிகாப்டர் மயிரை பிடுங்கிறதுக்கு இறங்குன, அது வந்து ப்ரொமோஷன் இல்லையா? ஹெலிகாப்டர்லேருந்து நீ இறங்குனது வந்து ப்ரொமோஷன் இல்லை, அப்படிதான் நீ சொல்ல வர. அப்போது நான் கேட்குறேன், அப்போ அது ப்ரொமோஷனில் ஒவ்வொரு இதுக்கும் வந்து நீ இன்டர்வியூ கொடுக்குற பற்றியா, அதுக்கு பேர் வந்து ப்ரொமோஷனே இல்லை, அது இன்டர்வியூ.
அப்போ உங்க இப்ப நீங்க வந்து ஒரு பத்து கொஸ்டின் கொடுத்துருவீங்க. அந்த கொஸ்டின் உங்களை கேட்கணுமா?
சார்ஜர் அப்படி கிடையாதுப்பா, அவர் அவமானப்படுத்துற மாதிரி கேட்குற அப்படி.
கேட்குறேன். ஆ சரி, நான் அவமானப்பட
இன்டர்வியூவாக இருந்தாலும் ஒரு வேலைக்காகாத ப்ராடக்டை நான் மக்கள் தலையில் நான் கெட்ட மாட்டேன் அப்படிங்கிற நீயே வேலைக்காகாத ப்ராடக்ட் ஒன்னே நீ எதுக்காக இன்டர்வியூ கொடுத்து மக்கள் தலையில் கட்டிக்கிட்டு இருக்க?
எனக்கு பதில் சொல்ல தெரியல எனக்கு, ஆனா சொல்லிட்டு போறீங்க. கேட்க தெரியல. சரி வாங்க, அப்ப பதில் சொல்ல.
அப்போ நீ அந்த வகையிலேயும் வந்து வேலைக்காகாத ப்ராடக்டை நான் மக்கள் தலையில் கட்ட மாட்டேன்னு சொல்கிற நீ அந்த வகையிலையும் நீ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்ல. அதை
பாசிட்டிவா இருக்கிறது இவரோட கொஞ்சி வாட்டர் மெலன் ஸ்டார் சொல்லி.
அதுதான் இருக்கு.
ஃபாலோ பண்ணல. அது போக பிஹைண்ட் வுட்ஸ் ஆங்கர் வந்து கேள்வி கேட்குறாரு. அதாவது ஒரு அதாவது ஒரு உட்டோப்பியான்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு தனி ஒரு உலகத்தில் வாழ்வாங்க, அந்த மாதிரி நீங்கள் வாழ்றீங்களான்னு. அப்போ இவன் என்ன சொல்கிறான், சரிம்மா அந்த ஈரமானா இல்லை ஈர ஈரமா ஈரமானு எழுந்துச்சு போகிறான். அப்போ இவனுக்கு என்னன்னா, சப்போஸ் அந்த இடத்துல வெகுளியான ஆளுங்களா இருந்தா இப்போ ஜிபி முத்துவா இருந்தா உட்டோப்பியாவா, அது என்ன உட்டோப்பியா அப்படின்னு கேட்டிருப்பாரு.
ஒரு நாலு நல்ல கேள்வி கேட்டேன். இவர் வந்து என்ன சொன்னாருன்னா, நான் சொல்ற மாதிரி கேள்வி கேள்ப்பா, ஏன் கட் பண்றீங்க?
ஆனால் இவனுக்கு என்னன்னா அந்த உட்டோப்பியானும் தெரியுது. இவனை வந்து இவன் வந்து அந்த ஆங்கர் கேட்குற கேள்வி வந்து நம்மளை வந்து இது பண்ண மீன் பண்ணி தான் கேட்குறாங்கிறது தெரியுது. உடனே அவன் அந்த ஸ்பாட்ல இருந்து அவன் எந்திரிச்சு போகிறான். ஸோ இவன் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு இன்னசென்டோ ஒரு வெகுளியான தனம் உள்ளவனோ தெரியாமல் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி நம்ம நல்லா பண்ணுறோம்னு நினைக்கிறவனோ கிடையாது. தெரிஞ்சே இந்த கிரிஞ்சா பண்ணால் நம்ம ஃபேமஸ் ஆகலாம் அப்படின்னு பண்ணுறவங்க. நான் கேட்குறேன், அவன் சினிமாவில் நடிக்கிறது ரொம்ப ஈஸின்னு சொல்லிட்டு இருக்கான். சினிமாவில் நடிக்கிறது ரொம்ப ஈஸினா இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கிற ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு ஆக்டர் இருக்க மாட்டாங்களா? இன்ஸ்டாவில், ம் யூடியூப்பில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபே எஃபியில், இப்படியெல்லாம் வந்து நிறைய பேர் டிக்டாக் டிக்டாக் இருந்த டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டிக்டாக் பண்ணி போட்டுருந்தாங்க. அப்போ எல்லாருமே ஆக்டரா? ஆக்டர்லாம் கிடையாதுங்க. ஆக்டருக்குன்னு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது. அந்த நம்ம கூமாப்பட்டிக்காரரு கூமாப்பட்டி அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், நான் பண்ணுறது வந்து இந்த ரீல்ஸுங்க, இதுக்கும் ஆக்டிங்க்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. ஆக்டிங்கிறது வந்து வேறு ட்ராக்கு, அது வந்து நமக்கு வராது. நான் ரீல்ஸ் பண்ணிட்டு போகிறது வந்து வேற, ஆக்டிங்கிற ட்ராக்குக்குள்ளே நான் போகணும்னா நான் இன்னும் கற்றுக்கணும். இந்த முதல் என்ன சொல்கிறேன், நான் சிவாஜி கணேசனை விட நான் நிறையா இதாக பண்ணிட்டேன், நான் வந்து ரஜினி சாரை விட இதாக பண்ணிட்டேன், சாரி ரஜினி அங்கிளை விடன்னு ஓகேவா, தனுஷ் அங்கிளை தனுஷ் அங்கிளை என்னமோ சொன்னான். இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க இந்த பண்ணாட இப்போ என்னன்னா கடைசி எங்கே வந்து நிற்கானா எல்லாரையுமே மீன் பண்ணுறான், எல்லாரையுமே ப்ரிட்டன் பண்ணுறான், எல்லாரையுமே வந்து ஒரு தரக்குறைவாக பேச ஆரம்பிச்சிட்டான். இப்போ என்னன்னா ஆக்டர் வெங்கட் பிரபு வந்து அதை ரீட்வீட் பண்ணியிருந்தாராமா. அதுக்கு வந்து நீங்கள் ஒரு டேரக்டர் நீங்களே இதை பண்ணலாமா? ஏன்டா உனக்கு நாளைக்கு பட வாய்ப்பு வேணாலும் நீ ஒரு டேரக்டர் தான் போய் நிற்கணும். ஒரு டேரக்டரை பற்றி தப்பாக பேசினா இன்னொரு டேரக்டர் எப்படி பட வாய்ப்பு கொடுப்பான் உனக்கு? அவனுக்கு என்ன நினப்புனா அவன் நடிச்சு, அதாவது இந்த வந்தா ராஜாவாத்தான் வருவேன்னு சிம்பு ஒரு படம் இருக்கும், அதே மாதிரி இவர் வந்தால் ஹீரோவாக தான் வருவாராமா, இந்த சைடு ரோல் இதெல்லாம் வரமாட்டாராம். அந்த அளவுக்கு தான் இவன் இப்போ பேசிக்கிட்டு இருக்கான். நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, இனிமேல் இந்த தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள உனக்கு வாய்ப்புங்கிறது கிடையவே கிடையாது. அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ திவாகர். இன்றுடன் உன்னுடைய முடிவு அத்தியாயம் இந்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் சரி எல்லாத்துலேயும் எழுதப்பட்டு விட்டது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் அவனை பற்றி எதுவும் திட்டம்னா கமெண்டில் திட்டிக்கோங்க, நான் ஒன்றும் கண்டுக்க மாட்டேன். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து இதே மாதிரி வீடியோ வேணால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.